உயிர்களுக்கு உணவளிக்கும் விவசாய சொந்தங்களுக்கு ரவிசங்கரனுடைய அன்பு வணக்கம். நான் வந்து சாமி பிராண்டு வீனஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. இங்கே தான் மேனுஃபேக்சரிங்கும் இருக்குது, அசம்பிளிங் இருக்குது. 3 HP power வீடர்லேருந்து 9 HP power weeder வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க. இதில் வந்து 3 HP power வீடர்லாம் வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 7 HP 4 stroke engine போட்ட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 22.5லேயே இருக்குதுங்க. 22,500 ரூபாய்க்கு இருக்குது. 7 HP gear weeder வந்து பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கே இருக்குது. ஸோ வேரியஸ் ரேட்டில் இருக்குதுங்க. 63 விதமான வீடர் இருக்குது. டீசல் வீடர், பெட்ரோல் வீடர் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட்ஸுங்க. இதெல்லாம் இந்த அட்டாச்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 175 விதமான அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. யாருக்கிட்டையுமே இந்த இவ்வளோ குவான்டிட்டி கிடையாதுங்க. இந்தியாவிலேயே சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் நான், யாருக்கிட்டையும் 175 அட்டாச்மெண்ட் கிடையாது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புஷ் கட்டருங்க. Back back bush cutter, side back bush cutter, trolley type bush cutter, இந்த மாதிரி 4-5 விதமான 6 விதமான புஷ் கட்டர் இருக்குது. இப்போ ஆகருங்க. இது ட்ராலி டைப் ஆகரு, அப்புறம் சிங்கிள் வீல் ஆகரு, சாதா ஆகரு, 3 விதமான ஆகரு. இதுக்கு ட்ரில் பிட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அங்கலத்துலேருந்து 14 அங்கலம் வரைக்கும் ட்ரில் பிட் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பேடி வீடருங்க. இது பேடி வீடரில் 3 விதமான பேடி வீடர் இருக்குது. Float model, pipe model, wheel மாடல்னு சொல்லிட்டு 3 விதமான நெல் களை எடுக்கிற மிஷினுங்க இது. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பு. வாட்டர் பம்ப் வந்து பெட்ரோல் வாட்டர் பம்பு. இது self priming petrol water pump. Monoblock water பம்பும் இருக்குது. இது வந்து டீசல் வாட்டர் பம்பு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம பிடிஓ ஷாப்பில் மாட்டுற வாட்டர் பம்பு. வீடர் வச்சிருக்கீங்க, திடீர்னு தண்ணி இறைக்க வேண்டிய தேவை இருக்குதுன்னா இது ஒன்று வாங்கி வச்சிங்கன்னா போதும், அப்படியே அரைச்சிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா HDP pump. PTO ஷாப்பில் மாட்டுற HDP மருந்து அடிக்கிற பம்பு. இது வந்து வீல் மாட்டி ஓடுற HDP pump. அதுவும் பிடிஓ ஷாப்பில் நம்ம புள்ளி போட்டு ஓட்டலாம். அடுத்தது ஹெட்ஜ் ட்ரிம்மரு. இது வந்து 2 in 1 sprayer. இது வந்து HDP pump with engine. இது எங்கே வேணாலும் எடுத்து போய் வச்சுட்டு பெரிய ஹோஸ் போட்டு தோட்டம் ஃபுல்லாக அப்படியே அடிச்சுட்டே வந்துடலாம். அந்த மாதிரியும் பண்ண முடியும். இல்லை ட்ராலி மேலேயே வச்சுன்னு அடிக்கிறது இருந்தாலும் அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புலாம் இருக்குது. இது வந்து முதுகு பின்னாடி மாட்டி அடிக்கிற பவர் ஸ்ப்ரேயர் 708ன்னு சொல்லுவாங்க. 2 ஸ்ட்ரோக் இருக்குது, 4 ஸ்ட்ரோக் இருக்குது. இதில் இது ரீப்பரு, விதை போடுற மிஷின். அடுத்தது பக்கத்தில் இருக்குது விதை போடுற மிஷினு, சீட் ட்ரில்னு சொல்லுவாங்க. இதுவும் சீட் ட்ரில். இது ஒரே ஒரு ரோ போடுறது. முன்னாடி பார்த்தது வந்து 3 ரோ போடுறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புஷ் கட்டரில் போடுற அட்டாச்மெண்ட்ஸ் இது எல்லாமே. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதெல்லாம் வந்து கட்டரு, அது மாதிரி ஐட்டங்கள். இதெல்லாம் வந்து டெலஸ்கோபிக் ராடு, ஆக்கியர்வா கொம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது நீட்டாக நம்ம வந்து 20 அடி வரைக்கும் இருக்குது அதில். இது வந்து செயின்சா. செயின்சாவில் 3 விதமான செயின்சா இருக்குது, 3 சைஸில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஹேண்ட் டூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விவசாய வேலைக்கு நம்ம கையால் வச்சு களை எடுக்கிறது, அப்புறம் கிளறி விடுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு. கரண்ட் இல்லாத இடத்துக்கு ஜென்செட்டை போட்டு மோட்டரை ஓட்டுறதுக்கு ஜென்செட்டு. கரண்ட் இல்லை பயிர் காயுதுன்னா யூஸ் பண்ணலாம். இது வந்து உட்சிப்பர். உட்சிப்பரில் 3 விதமான உட்சிப்பர் இருக்குது. 7 HP, 14 HP, 15 HP petrol engine போட்டது எல்லாமே.
இது வந்து மல்ச்சிங் ஷீட் போடுறது, பேப்பர் போடுறது, கையாலேயும் எடுத்துக்கலாம், மிஷின்லேயும் மாட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி கார்ட்டுன்னு பேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது. இப்போ டீசலில் 6 HP இருக்குது, பெட்ரோல் 7 HP இருக்குது, டீசல் 9 HP இருக்குது. எல்லாமே உட்காந்து ஓட்டுற வீடரை வந்து உட்காந்து ஓட்டுறதா மாற்றிருக்கோம். இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேக் ரோட்டரியை வந்து உட்காந்து ஓட்டுறதா கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். டிராக்டர் வாங்க முடியாதவங்க, பவர் டில்லர் வாங்க முடியாதவங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருந்து ஸ்டபிள் மூவர், உயரம் 4 அடி உயரம் 5 அடி உயரம் புல்லு கிடக்குது, நிறைய செடி கொடியாக கிடக்குதுன்னா அதுக்கு யூஸ் ஆகும். அது அடிச்சு ஸ்மாஷ் பண்ணி விட்டுரும். இது ஹை ஸ்பீடு வீடர், களை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வேரிய சைஸில் இருக்குது. 20 சென்டிமீட்டர்லேருந்து 52 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குதுங்க அகலம். இது வந்து ட்ராலி. ட்ராலி வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரு, ஆரஞ்சு கலர், ரெண்டு கலரில் இருக்குது.